வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் மார்க்கெட் கடைகளை இடித்து கட்டும் விவகாரத்திற்கு தீர்வு காண்பதற்காக தமிழக முதல்வர் அறிந்து கொள்ளும் வகையில் திடீர் கடையடைப்பு போராட்டம் நடத்தியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சி மார்க்கெட் கடைகளை இடித்து நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி ரூபாயில் மதிப்பீட்டில் பார்க்கிங் வசதியுடன் புதிய கடைகள் கட்ட முடிவு செய்யப்பட்டது. இருந்தபோதிலும் வியாபாரிகள் கடைகளை இடித்து கட்டுவதற்கு அவகாசம் கேட்டுள்ளனர். உழவர் சந்தை பகுதியில் ரூபாய் பதினெட்டு பதினெட்டு லட்சம் மதிப்பில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருநூற்றி பதிமூன்று தற்காலிக கடைகள் அமைக்கும் பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. இந்நிலையில் தமிழக முதல்வர் உதகையில் தங்கியுள்ள நிலையில் மார்க்கெட் கடைகள் இடிக்கும் விவகாரத்தை கைவிட அறிந்து கொள்ள வேண்டும் என்று இன்று கடைகளை அடைக்க வியாபாரிகள் முடிவு செய்தனர். இதில் பெரும்பாலான கடை வியாபாரிகள் தானாக முன்வந்து கடைகளை அடைத்து போராட்டத்தை துவக்கினர். அப்போது எந்த ஒரு முன் அனுமதியும் பெறாமல் கடையடைப்பது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று கூறி கூடுதல் ஆட்சியர் சங்கீதா தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. வியாபாரிகள் பிரச்சினை குறித்து மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தண்ணீருவிடம் பேசி தீர்வு காண நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து வியாபாரிகள் கலைந்து சென்றனர். இதுகுறித்து வியாபாரிகள் தெரிவிக்கையில், வரும் ஞாயிறு வரை தற்காலிகமாக கடையடைப்பு போராட்டம் கைவிடுவதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர் போராட்டங்களில் ஈடுபடவும் வியாபாரிகள் முடிவு செய்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.